Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஒரு முக்கியமான வேலையில் செய்கிறேன், முக்கியமான வேலையில் இருக்கேன். இந்த வேலையை நீங்களும் செய்வீங்களா? கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் வேலை செஞ்சுருக்கீங்களா? அடிக்கடி செய்வீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கழுத, உனக்கு தான் நேரம் இருக்குது, வேலை இல்லைன்னு இதை செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு நினைப்பீங்க. எத்தனை பேர் இப்படி நினைக்கிறீங்க, எத்தனை பேர் அப்படி நினைக்கிறீன்னு பார்க்கலாம். பெரியவங்க சும்மா சொல்லியிருக்காங்க, கந்தையானாலும் கசக்கி கசக்கி உடுத்துன்னு. ஒரு மனுஷன் நம்மளை எடை போடுறான்னா நம்ம காலில் இருக்க செருப்பை வச்சு தான் எடை போடுவான். அந்த செருப்பை வச்சு அவன் ஸ்டேட்டஸை கண்டுபிடிச்சிருவாங்க, இவன் யார், என்ன, ஏது, எப்படின்னு. ஒரு செப்பல்ஸ் இருக்கோ பத்து செப்பல்ஸ் இருக்கோ அதை நம்ம கண்டிப்பாக தேய்ச்சி கழுவி எடுத்து வைக்கணும். பார்க்குறவங்க சொல்லுவாங்க, துணி மட்டும் நல்லா போட்டால் போதாது, செருப்பும் நல்லா போட்டுக்கணும், செருப்பை வச்சு நம்ம மதிப்பிடுவாங்க. எத்தனை பேர் இப்படி பேசியிருக்கீங்கன்னு பாருங்கள். கண்டிப்பாக நம்மள எல்லோரும் நினச்சிருப்போம், காலில் செருப்பு இப்படி இருக்கோ வாயை பாருன்னு. நம்ம அலங்காரத்தில் செருப்பு தான் நமக்கு முக்கியமான இடம் இருக்குது. இன்றைக்கி நம்மளை பார்க்குற மனுஷன் மொதல் காலிலேருந்து ஆரம்பிப்பான், அதுக்கப்புறம் தான் நம்ம கழுத்தில் என்ன இருக்குன்னு பார்ப்பான். கழுத்தில் இருக்கோ இல்லையோ, இது நம்மளால் வாங்க முடியும், இதை நம்மளால் போட முடியும், இதை நம்ம சுத்தம் செய்ய முடியும். என்னடா செருப்பு வீடியோலாம் போடணும்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு இவங்க இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் எங்கேயுமே போக முடியாது. இவங்க துணை கண்டிப்பாக வேணும். யார் துணை வேணுமோ வேண்டாமோ, இவங்க துணை வந்து நமக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. இதில் எங்கள் பெரிய பையன் என் செருப்பு, என் மருமகா செருப்பு, என் பேத்தி செருப்புலாம் அவர் தான் பதினஞ்சு நாள் வாஷ் பண்ணி தருவார். நான் எப்படின்னா போகிற போக்கில் மழை தண்ணியில் காலை கழுவிட்டு போயிடுவேன். இப்போ சேரும் சகதி இருக்கான்னா செருப்பெல்லாம் வம்பாயிட்டு, இது இப்போ பிங்க் கலர் வந்து இப்போ பிளாக் கலர் ஆகிட்டு. யாருமே இந்த வீடியோ சிரிப்பாக எடுக்காமல் நீங்கள் எத்தனை நாள் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஒரு ஒரு நேரமும் குளிக்கும் போது அவர் செருப்பை தினம் கழுவிப்பார். என் செருப்பை என்றைக்குமே அவர் கழுவி தந்ததில்லை. ரொம்ப சுத்தமாக பளபளன்னு ஆளான ஒரு அளவுக்கு நாலு பேர் மத்தியில் நிற்கிற அளவுக்கு பளபளன்னு ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வேலை இல்லாமலாம் நான் செய்யலை, வேலை நிறையா இருக்குது. இதுவும் நம்மளோட கடமை. ஓகே, பதிவு பிடிச்சா பாத்ரூமில் உட்காந்து போடுறேன்னு நினைக்காதீங்க. பாத்ரூம் வீடியோ ரொம்ப பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவில் நம்ம போடக்கூடாது, நாலு பேர் பாத்ரூமில் கேவலப்படுத்திடுவாங்க. இந்த செருப்பு கழுவுன வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, love you. முக்கியமாக முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேனே. முதல் தடவை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் வீட்டில் நான் டான் டான் வந்து நிற்பேன். Tata, bye bye, love you. நீங்கள் வாரத்தில் எத்தனை நாள் உங்கள் செருப்பை கழுவுன்னு சொல்லுங்கள். அதுக்காக அந்த லெதர் செருப்பெல்லாம் கழுவி பிச்சிடாதீங்க. பின்ன பவானி லைஃப் ஸ்டைல் சொன்னான்னு சண்டைக்கெல்லாம் வந்துடுவீங்க. பிளாஸ்டிக் செப்பல், ரப்பர் செப்பல் வச்சு செஞ்சு தேய்ச்சி எடுத்துருங்க. பாய்.